சிவாஜியே வந்து சிங்கம், அவர் இல்லாமல் வேற ஒருத்தன் கூட சிவாஜி கணேசன் ரசிகர்களால் ஜீரணிக்கவே முடியல, பொதுமக்களும் அதை ஏற்றுக்கறல. 100% இப்படிப்பட்ட கதாபாத்திரங்களை அமைக்காதீர்கள். வணக்கம். vidaamuyarchi திரைப்படம் திரைக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அஜித் எந்த அளவிற்கு அதில் அருமையாக நடித்திருக்கிறார் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த திரைப்படத்தை மகிழ் திருமேனி இயக்கியிருக்கிறார். அந்த திரைப்படத்தை பார்க்கும்போது என் மனசுக்குள்ளே ஒரு சிந்தனை ஓடிச்சு. அந்த சிந்தனையை தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த திரைப்படத்தில் வந்து அஜித்குமாரும் த்ரிஷாவும் ரெண்டு பேருமே 12 ஆண்டுகளாக கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்காங்க. 12 வருஷம் வாழ்ந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காரணத்தால் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறது அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷா முடிவு பண்ணுறாங்கன்னு சொல்லப்போனால் விவாகரத்து பண்ணிடுறது அப்படின்னு. அது ஆக்சுவலாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாழ்ந்தாங்க. த்ரிஷா வந்து கர்ப்பமானாங்க. அந்த கர்ப்பம் வந்து கீழே விழுந்ததில் கலைஞ்சிருச்சு. அது பிறகு குழந்தை பிறக்காது அப்படின்ற மாதிரி மருத்துவர் சொல்லிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் கவலைகள் இருக்காங்க அப்படி இப்படின்றது இதெல்லாம் ஓகே. குழந்தை இல்லாமல் இப்படியே வந்து வெறுமனே ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு எத்தனை வருஷம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிடலாமே, எதுக்கு ஒரு சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்ற பேட்டர்னில் அந்த படத்தை அமைச்சு கொண்டு போயிருந்தால் பரவாயில்லை. 12 ஆண்டுகளுக்கு பிறகு விவாகரத்து செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி த்ரிஷா முடிவெடுப்பதற்கு இன்னொரு காரணம் அப்படின்றது படத்தில் ஒரு காரணத்தை வச்சுருக்காங்க. அது படத்தில் வந்து சீனா காமிக்கல. த்ரிஷாவுக்கு வேறு யாரோ ஆள் கூட அஃபேர், தொடர்பு, கனெக்ஷன் இருக்குது அப்படின்ற பேட்டர்னில் அந்த அஃபேர் இருக்குது அப்படின்றத அஜித்துக்கு தெரிஞ்சு அஜித்தும் அதை அப்படியே சண்டை போட்டு எதிர்த்து அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் அப்படியே மனப்பூர்வமாக அதை தெரிஞ்சு அப்படியே ஏற்றுக்கிட்டுன்ற பேட்டர்னில் அது யாருன்றதெல்லாம் நம்ம காமிக்கல. ஆனால் இவங்களுக்கு வேறொரு மனிதனுடன் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு அதுவும் ஒரு காரணம். அவங்க பிரிஞ்சிடறதும் சொல்லி முடிவெடுத்து த்ரிஷா முடிவெடுத்தது காரணம். இப்படி ஒரு இடத்த வச்சுருக்காங்க அந்த படத்தில். அதுக்கு பிறகு வந்து அவங்க கிட்னாப் பண்ணப்படுறாங்க. அது பிறகு அஜித் அதுக்கு அவங்கள மீட்டு கொண்டு வரதுக்காக படாத பாடு போடுறாரு அப்படி இப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எதுக்காக இந்த மேட்ரு? அவங்க கணவன் மனைவியாக இருக்கிறாங்க, கருத்து வேறுபாடு உண்டாச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ இத்தனை ஆண்டுகள் குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து பிரிஞ்சின்னு சொல்லிட்டு மனைவியாக இருக்கக்கூடிய த்ரிஷா, கயல் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய த்ரிஷா முடிவு எடுக்கும்போது அர்ஜுன் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய அஜித் வந்து அஜித் இப்போவும் த்ரிஷாவை விரும்புகிறாரு.
அப்படின்ற மாதிரி அப்படி கதையை கொண்டு போயிருக்க வேண்டியதானே. எதுக்கு இந்த வேற ஒரு அஃபையர், எதுக்கு இன்னும் ஒரு மனிதனுடன் தொடர்புன்றது? அது எந்த விதத்துலையுமே இந்த படத்தினுடைய கதைக்கு வந்து உதவவே இல்லையே. ஒரு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு மேட்டரை வந்து மகிழ் திருமேனி எதுக்காக அதை அந்த எதுக்காக வச்சார்? அதை அது ஒரு யூஸும் கிடையாது, அது மைனஸ்ஸு. இன்னும் சொல்லப்போனால் அது வேற ஒரு அஃபையரில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து கிட்னாப் பண்ணப்பட்டு அப்படின்னா அதை காப்பாற்றுறதுக்கு படாத பாடுபட்டு அப்படின்னா ஆடியன்ஸ் வந்து எப்படி இன்வால்வ் ஆகாங்க அதில்? அந்த கேரக்டரே வந்து எதுக்காக பாடுபடணும் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. ஆக்சுவலாக அதை வந்து எதுக்காக இந்த படத்தில் வச்சாங்க அப்படின்றது தெரியல. மிகப்பெரிய மைனஸ். இந்த படத்தை வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் வெளியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அது வந்து ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி மெயினான அடிநாதம்ன்றது இந்த இப்போ நான் சொன்னேன்ல இந்த விஷயம், இது மிகப்பெரிய மைனஸ் படத்துக்கு. ஆக்சுவலாக இது இந்த இடத்துல சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எப்போவுமே இந்த ஹீரோக்கள் இருக்காங்களே, ஹீரோக்களுக்கு காதலியாகவோ மனைவியாகவோ வரக்கூடியவங்க அவங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க, அவங்க இல்லாமல் வேற ஒரு மனிதன் கூட கனெக்ஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க, வேற ஒரு மனிதன்கிட்ட தொடர்பு இருக்குது, அவங்களுக்கு இன்னும் ஒரு அஃபையர் இருக்குது, அப்படி இப்படின்ற மாதிரிலாம் படத்தில் காட்டப்பட்டால் அதை வந்து பொதுவாக மக்கள் ஏற்றுக்கிறது கிடையாது, மக்களுக்கு அது பிடிக்காது. அதுக்கு உதாரணத்துக்கு வேறு ரெண்டு எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி வந்து ரெண்டு படத்தை சொல்கிறேன். ஒரு படம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த Kavariman, SP Muthuraman sir direct பண்ண படம். ஸ்கிரிப்ட் வந்து பஞ்ச அருணாச்சலம். அதில் சிவாஜி கணேசனுடைய மனைவியாக பிரமீளா நடிச்சிருப்பாங்க. சிவாஜி வந்து ஒரு IAS படித்த கலெக்டராக வருவார். அதில் வந்து சிவாஜியினுடைய மனைவி பிரமீளா, சிவாஜிக்கே தெரியாமல் பிரமீளாவுக்கும் ரவிச்சந்திரனுக்கும் தொடர்பு இருக்கும். சிவாஜி வந்து வெளியூருக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விமானத்துக்காக புறப்பட்டு போன பிறகு இங்கே வந்து படுக்கறையில் ரவிச்சந்திரன் கூட பிரமீளா படுத்து கிடப்பாங்க. சிவாஜி வந்து அந்த விமானம் கேன்சல் ஆகிடுச்சுன்ற உடனே அப்படியே திரும்பி வீட்டுக்கு வந்து பார்த்தா கதவு மூடி இருக்கும். கதவுக்குள்ளே வந்து இவங்க ரெண்டு பேரும் பெட்ரூமில் இருக்கிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுன்ற மாதிரி பின்னாடி இருக்க மேட்டர் அப்படி வச்சுக்கோங்க. அது மனைவி சிவாஜி கொலை செஞ்சிருவார், அந்த அந்த பட்டனில் போகும். ஆனால் அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடவில்லை. அந்த படம் வந்து ஒரு குடும்ப கதையாக இருந்தால் கூட மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. சிவாஜி கணேசனுடைய மனைவியை வேற ஒருத்தன் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கானா, சிவாஜியே வந்து சிங்கம், அவர் இல்லாமல் வேற ஒருத்தன் கூட அவருடைய மனைவிக்கு தொடர்பா அப்படின்னு அது எப்படி ஆடியன்ஸ் எப்படி ஏற்றுக்குவாங்க? அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறாததுக்கு காரணமே இந்த விஷயந்தான். இதை சிவாஜி கணேசன் ரசிகர்களால் ஜீரணிக்கவே முடியல, பொதுமக்களும் அதை ஏற்றுக்கிறல. இது ஒன்று. அதுக்கடுத்து இன்னொரு படம் அப்படின்னா ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடித்த எங்கேயோ கேட்ட குரல், அதுவும் பஞ்ச அருணாச்சலம் தான் ஸ்கிரிப்ட், அதுவும் டைரக்டர் SP Muthuraman தான். அதில் ரஜினிகாந்தனுடைய மனைவியாக அம்பிகா வருவாங்க. மனைவியாக ஆகிறதுக்கு முன்னாடியே அம்பிகாவுக்கு வேற ஒரு இளைஞன் கூட காதல் இருக்கும்.
அதில் அம்பிகா ராதா ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சி வருவாங்க. அக்காவாக இருக்கக்கூடிய முறை பொண்ணு தான் ரஜினிகாந்துக்கு. அம்பிகாவை கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அம்பிகா வந்து அந்த ஏற்கனவே இருந்த காதல் மேட்டர் அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சு ரஜினிகாந்த் கூட மனைவி ஆயிடுவாங்க. ஆனால் ரஜினிகாந்த் கூட மனைவியாக இருந்தால் கூட ரஜினிகாந்த் கூட மனைவியாக மன ரீதியாக அவங்க வந்து தொடர்றதுக்கு தயாராக இல்லை. எதையோ பறி கொடுத்ததை போல் இருப்பாங்க. பின்னாடி ரஜினிக்கே தெரியாமல் அந்த இளைஞன் கூட மறுபடியும் தொடர்பு உண்டாகி, இன்னும் சொல்லப்போனால் அந்த இளைஞனோட ரஜினிகாந்த் விட்டு ஓடிடுவாங்க. அதாவது மனைவி வந்து வேற ஒருத்தன் கூட ஓடியாச்சு அப்படின்னு ஆன பிறகு அப்படி அந்த ஊரே வந்து அந்த பொண்ணு மறுபடியும் இந்த ஊருக்குள்ளே வந்தால் ஊருக்குள்ளேயே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊரை விட்டு விலக்கி வச்சு அது அப்படின்ற பேட்டர்னில் ஒரு கதை போகும். அப்படி வச்சுக்கோங்க. ஒரு பேத்தட்டிக் கிளைமேக்ஸ் வரும் அம்பிகாவுக்கு. எப்படிப்பட்ட முடிவு அம்பிகாவுக்கு கொடுக்கப்படுகிறது, நேர்கிறது, அப்போது ரஜினிகாந்தனுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்றது பின்னாடி இருக்கக்கூடிய மேட்டர். இந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு போடலை. காரணம் என்னன்னா, ரஜினிகாந்துக்கு மனைவியாக இருக்கக்கூடிய அம்பிகா வேறொரு இளைஞனுடன் ஊரை விட்டே ஓடி விடுகிறார். ரஜினிகாந்தனுடைய ஃபேமிலி லைஃப்ல இருந்தே விலகி ஓடிடுறாங்க அப்படின்னு காமிச்சதுக்குல அது ரஜினிகாந்த் ரசிகர்களால் ஜீரணிக்கவே முடியல. மக்களும் அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் இன்னொரு படத்தையும் கூட சேர்த்து சொல்லிடுறேன். கை கொடுக்கும் கை, நடிகர் விஜயகுமார் ப்ரொடியூஸ் பண்ணி மகேந்திரன் சார் டைரக்ட் பண்ண படம். அதுலேயும் இந்த பேட்டர்ன் அளவுக்கு இல்லைன்னா கூட அதில் ஒரு மேட்டர், ரஜினிகாந்தின் மனைவியாக வரக்கூடிய ரேவதியை, கண் பார்வை தெரியாத ரேவதியை ஒருவன் கெடுத்து விடுகிறான். எனக்கு கண் பார்வை தெரியாது, தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பக்கத்தில் யாருமே இல்லை அப்படின்போது அந்த சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஒருத்தன் வந்து கெடுத்துடுறான். கெடுத்த பிறகு ரஜினிகாந்துக்கு அந்த உண்மை தெரியுது. தெரிஞ்ச பிறகு மனப்பூர்வமாக அதை வந்து ஏற்றுக்கிறாரு மனைவியாக தான். என்னதான், ஏன்னா அது வந்து அவங்களுக்கே தெரியாமல் நடந்த தவறு. அது வேற யாரோ ஒருத்தன் வந்து பண்ணும்போது அவங்க என்ன செய்வாங்க, கண் பார்வை தெரியாதவங்க என்ன பண்ண முடியும், எப்படி தப்பிக்க முடியும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது அப்போ அதை மனைவியாகவே அவர் ஏற்றுக்கிறதுன்றது ஒன்று இருந்தால் கூட ஆடியன்ஸ் பாயிண்டில் வந்து ரஜினிகாந்தனுடைய மனைவியை ஒருத்தன் கண் பார்வை தெரியாமல் இருக்கக்கூடிய அவங்கள வந்து கெடுத்துறதா அப்படின்றதுல அதை மக்கள் வந்து ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. இது மகேந்திரன் சார்ட்ட பல தடவை பேசணும். மகேந்திரன் சாரே சொல்லியிருக்காரு, ரஜினிகிட்ட நான் படம் ஆரம்பிக்கும் போதே ரஜினி தான் இந்த கதையை பண்ணலான்ற மாதிரி சொன்னார். அப்போ ரஜினிகிட்ட பல தடவை நானே சொன்னேன், இல்லை ரஜினி, நீங்கள் அந்த படம் இந்த கேரக்டரில் பண்ணால் நல்லா இருக்காது, உங்கள் ஆடியன்ஸ் இதை ஏற்றுக்கிற மாட்டாங்க, மக்களுக்கும் இதை பிடிக்காது. ஆக்சுவலாக இந்த படம் வந்து டெஃபினட்டாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட பல தடவை சொன்னார். நான் அப்போவே ரஜினிகிட்ட நான் பல தடவை சொன்னேன், மிஸ்டர் சுரா, அவர் அதை காதில் வாங்கிக்கிறல. எனக்கு படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு தெரியும் இந்த படம் வந்து ஓடாது, failure ஆயிரும் அப்படின்றது நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அதனால் ஆடியன்ஸுடைய பல்ஸ்னு ஒன்று இருக்குது, ஆடியன்ஸுடைய மனநிலைன்னு ஒன்று இருக்குது. அது அந்த ஹீரோவுக்கு மனைவியாகவோ காதலியாகவோ வரக்கூடியவங்க வந்து எந்த விதத்திலையும் கெட்டவர்களாகவோ பாதிக்கப்பட்டவர்களாகவோ அப்படி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டவர்களாகவோ இருக்கக்கூடாது, கற்பை இழந்தவர்களாகவோ இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா? அது வந்து எப்போவுமே, அது வந்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடியும் அப்படி தான், இப்போவும் அப்படி தான். அது மக்களுடைய மனநிலை. அதாவது வந்து படத்தினுடைய இயக்குநர்கள் வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு படங்களை இயக்க வேண்டும். ஏன்னா விடாமுயற்சி திரைப்படத்தில் நான் பார்த்த மிகப்பெரிய பிளண்டர், மிகப்பெரிய மிஸ்டேக் அது. அது ஆக்சுவலாக எந்த விதத்துலையுமே அந்த படத்தினுடைய கதை ஓட்டம் இருக்குல்ல, அதுக்கு வந்து 0.0001% கூட அந்த விஷயம் துணை புரியவே இல்லை. எதற்காக அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மகிழ் திருமேனி வச்சாரு அப்படின்றது தெரியல. அதனால் இதை சொல்கிறது காரணம், இனிமேலாவது படங்களை இயக்கக்கூடிய இயக்குநர்கள் வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கதாபாத்திரங்களை வந்து வைத்து பண்ணும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்றதான். அதுவும் மிகப்பெரிய நடிகர்கள், பிரபல நட்சத்திரங்களை வச்சு படம் பண்ணுறப்போ 100% இப்படிப்பட்ட கதாபாத்திரங்களை அமைக்காதீர்கள் அப்படின்னா, அந்த அமைச்சிங்க அப்படின்னா அந்த படத்தினுடைய ஓட்டம் இருக்குல்ல, ஓட்டம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். நிச்சயமாக வந்து மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க, மக்கள் நிராகரிச்சிருவாங்க அப்படின்றத மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு படத்தின் கதையை எழுதும்போது ரொம்ப கவனமாக இருங்க. பர்டிகுலர்லி மிகப்பெரிய நட்சத்திரங்களை வைத்து படங்களை இயக்கும் போது. ஏன்னா இது வந்து ஒரு அறிவுரை அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கட்டாயம் கூற வேண்டியது என்னுடைய கடமை என்று உணர்வதால் இங்கு இதை நான் கூறுகிறேன்.